மகாசுவாமி கதை அழகுடனே அன்பாரே வாரம் கணபதியே அவக்களிப்பாயம்.
சரி. சரியா.
ஈஸ்வரா நான் ஒரு தென்னை மரம் ஏறி ஈஸ்வரன் ஒரு தெளிஞ்சோ கொலையறக்கி தெளிஞ்சோ கொலையறக்கி ஈஸ்வரானந்தன் சென்னி மழை போயி நானும் இந்த தேங்காயோடச்சு வச்சு தேங்காயோடச்சு வச்சு என் குறைய சொல்லி சுவாமி இந்த தீபம் பருத்தி வச்சா தீபம் பருத்தி வச்சு என்னுடைய தீபம் தெரிச்சு உளுந்து இந்த தேசமெல்லாம் தீ பிடிக்கி தேசமெல்லாம் தீ பிடிக்கி என்னுடைய இந்த தேச தேதியாவிக்கோ மாயவான ஒரு தேடலையே செல்வானுன்னு தேடலையே செல்வானுன்னு மாயவ சுவாமி இந்த எட்டு ரூபா செப்பு கூடும் சாமி இந்த எல்லையிலே பள்ளிக்கூடம் எல்லையிலே பள்ளிக்கூடம் எனக்கு இந்த ஏழு தம்பி ஒன்னு இருந்தா இந்த ஏடு எடுத்து படியும் முன்பே எட்டு வகை ஒரு முன்பே ஈஸ்வரா இந்த ஏழு தம்பி ஒன்னு இல்லாமே நான் இந்த ஏட்ட ஏம்பக்கலையே எட்டு வகை தெரியாலையே ஈஸ்வரா இந்த பத்து ரூபா செப்பு கூட சுவாமி இந்த பாதையிலே பள்ளிக்கூடம் பாதையிலே பள்ளிக்கூடம் சுவாமி இந்த பாடிக்கும் தம்பி ஒன்னு இருந்தா மாயவா நான் இந்த பாடத்தை படியும் மெம்பே பாட்டு வகை சொல்லும் மெம்பே எனக்கு இந்த பாட நொன்னு இல்லாமே நான் இந்த பரித வச்சு நிக்கிறானே பரித வச்சு நிக்கிறானே ஈஸ்வரா என்னோட அரண்மனையில இந்த மரமா நான் இருந்தா அந்த வழியா போற ஒரு பத்தினிக்கு நொங்காவே பசிப்பவர்க்கு பதனியாவே நான் ஒரு பானையா முளைக்காமே பணமரமா காய்க்காமே சுவாமி இந்த பத்தினியே வாடுறானே, இந்த பத்தினியாள் வாடுறானே. அது மட்டுமா போச்சு, பனைமரம் உயிரோடு இல்லாம மாண்டு மடிஞ்சதுக்கு அப்புறம் நான் இந்த விட்டஞ்சட்டம் கட்ட நான் இந்த சட்டமா நானாவே சட்டமா நானாவே ஈஸ்வரா ஈஸ்வரா நான் இந்த ஓடத்து பக்கத்திலே ஒரு மரமா முளைச்சிருந்தா மரமா முளைச்சிருந்தா நான் இந்த மரத்தோரம் போற மக்கோ என்னுடைய இந்த மரத்தில ஒண்டி இருப்பார், மரத்தில ஒண்டி இருப்பார் ஈஸ்வரா. அது மட்டுமா சுவாமி, நான் மட்டும் வரடாகிறது உலகத்து முறை, என்னை அண்டி இருக்கக்கூடிய அனைத்துமே வரடா இருக்குதே ஈஸ்வரா. இந்த ஏரி நேரஞ்சு வரு என் கோட்டையில இந்த எரும மாடு ஆயிரம்மா எரும மாடு தான் வரடு. மாயவா
இன்னைக்கு
மாயவா
நம்மளுக்கு ஒரு நாடந்தானாடு ஏறமன்னாடந்தானாடு
மாயவா என்னுடைய எந்த பாட்டி நேரஞ்சு வரு மாயவா இந்த பசு மாடு தான் வாராடு பசுமாடு தான் வாராடு.
சுவாமி அங்க பாட்டு நேரஞ்சோறு
என்னோட கோட்டையில சுவாமி
எனக்கு ஒரு பண்டங்களும் தான் மாறாடு நம்மளுக்கு எந்த பண்டங்களும் தான் மாறாடு.
மாயவா மாயவாய்ந்த வேடி ஏறி மேஞ்சு வாரு. என்னுடைய இந்த வெள்ளாடே தான் வாராடு, வெள்ளாடே தான் வாராடு மாயவா. நான் இந்த குட்டை நிறைஞ்சு வாரு. என்னுடைய இந்த கூரம்பையாடே தான் வாராடு, குரம்பையாடே தான் வாராடு.
சுவாமி இந்த கோட்டை நிறைஞ்ச நம்மளுக்கு அந்த கோரம்பாயாடந்தா மாறாடேவா, கோரம்பாயாடந்தா மாறாடேவா.
அது மட்டுமா சுவாமி, இந்த மொகட்டில் ஒளிஞ்சிருக்கு என்னுடைய இந்த மூஞ்சி எலிதான் வாராடே, மூஞ்சி எலிதான் வாராடே.
சுவாமி இந்த மூஞ்சேதான் மாறாடேவா,
மாயவா
இங்கோரம் மூஞ்சேதான் மாறாடேவா.
மாயவா இந்த விட்டஞ்சட்டாலேகு வாயி என்னுடைய தஞ்சட்ட பூனே தான் வாராடு, சட்ட பூனே தான் வாராடு.
சுவாமி இந்த வெட்டாஞ்சட்டாராகி வாரேவா,
சுவாமி
நம்மளுக்கு ஒரு சட்டா போனதான் மாறாடு, நம்மளுக்கு ஒரு சட்டா போனதான் மாறாடு.
அது மட்டுமா சுவாமி, என்னந்தாவாரம் திண்ணையிலே தந்தாவம் இருக்கு தாசர் வள்ளி, தாசர் வள்ளி தான் வாராடு.
அம்மா இங்க தாவாரத்தில் வாழும்
சுவாமி
நம்மளுக்கு ஒரு தாச பள்ளி தான் மாறாடு, இங்க தாச பள்ளி தான் மாறாடு.
அது மட்டுமா சுவாமி, இந்த வாசலிலே காவல் இருக்கு என்னுடைய எந்த வாளுக்கு நாயே தான் வாராடு, வாளுக்கு நாயே தான் வாராடு.
சுவாமி இந்த வாசப்படி காத்து வர
மாயவா
நம்மளுக்கு ஒரு வாழுக்கு நான் இந்த மாறாடு, வாழுக்கு நான் இந்த மாறாடு.
அது மட்டுமா ஈஸ்வரா, இந்த குப்பைய கலாச்சாரு என்னுடைய இந்த கூற கோழி தான் வாராடு, குற கோழி தான் வாராடு.
சுவாமி இந்த குப்பை சுத்தி மேஞ்சு வர
ஆமா
சாமி அந்த கூற கோடி தான் மாறாடு, கூற கோடி தான் மாறாடு.
மாயவா.